நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Itachi Uchiha character Naruto anime ல ரொம்ப முக்கியமான கேரக்டர், அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்க கேரக்டரும் கூட. இவனோட ஸ்டோரி கேட்கிற எல்லாருக்கும் இவர் புதியாத புதிதாக இருப்பான். இப்படி ஒரு கேரக்டர் டிசைன் வேற எந்த anime லுமே பார்க்க முடியாது. தன்னோட ஓன் கிளான்ல இருக்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு ப்ராப்பரான ரீசன் இருக்குன்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டி 180 டிகிரியில் ஒரு திருப்ப திருப்பி ஹீரோ ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துருப்பாங்க. இப்படி சொந்த கிளான்ல இருக்க எல்லாரையும் போட்டு தள்ளது மூலியமா அவன் தம்பி மனசுல வெறுப்பை உருவாக்கி கடைசியா உயிர் போற சண்டையில கூட காமன் கண்ட்ரோலா இருந்து ஃபைனலா itachi அவன் தம்பி sasuke கையால இறந்து போயிருப்பான். itachi உண்மையாவே sasuke கையால சாகுற அளவுக்கு வீக்கானவனா? இட்டாச்சிக்கு ஃபேன் பேஸ் அதிகம். அவனோட ஃபேன்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி itachi உண்மையாவே ஹீரோவா ஒக்காகே ஆகுற ஜெஞ்சுக்கு தகுதியான பர்சனா? ஸ்டோரியில சொல்ற மாதிரி itachi உண்மையாவே ஸ்மார்ட்டான பர்சனா? ஃபைனலா யார் அந்த itachi, ஹீரோவா வில்லனா? வாங்க பாப்போம்.
Breaking down, I don't wanna fight alone anymore. Bring me out from the prison of my own pride. My God, I need a hope I can't deny. In the end, I'm realizing I was never meant to fight on my own.
Itachi ஒரு சூப்பர் கூல் ஹேண்ட்ஸம் வில்லனா இருந்தான் naruto ல. அவன் சின்ன வயசுல இருந்து ஒரு அதிசயமான பையனாவும் டேலண்டான பையனாவும் தான் இருந்தான். ஸ்கூல்ல மட்டும் இல்லாம ஆம்பு ஸ்குவாட்லையும் ஜாயின் பண்ணி பவர்ஃபுல் நிஞ்சாவா இருந்தான். மத்த ஷினோபி எல்லாம் குளோனை அனிமலா மெட்டீரியல்ல கிரியேட் பண்ணுவாங்க, அது நார்மலா இருக்கும். ஆனா itachi அவனோட குளோனை கிரவுல, அதாவது காக்கால கிரியேட் பண்றது பாக்கிறதுக்கு பட் பயங்கரமா கூலா இருக்கும். இட்டாச்சிக்கு 4 வயசுல இருந்தே ஒரு மன அழுத்தம் இருந்துச்சு. ஏன்னா அவனோட லூஸ் அப்பா ஃபுகாக்கு itachi 4 வயசுல இருக்கும் போதே ஒரு கொடூரமான பேட்டில் ஃபீல்டு நடக்கிற இடத்துக்கு கூட்டு போய் காமிச்சதால அதை பார்த்ததுல இருந்து ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகி இந்த மாதிரி லைஃப் வாழ்றதுக்கு ஒரு மீனிங்கே இல்லைன்ட்டு சூசைடே ட்ரை பண்ணான். அவனோட செல்ஃப் கான்சியஸ் அவனை சூசைட் பண்ண விடாம தடுத்துச்சு. அப்பதான் யோசிச்சான், யாருக்கும் சாக பிடிக்காது. இதுக்கப்புறம் itachi அவன் லைஃப்க்கு மீனிங் தர மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சான். லைஃப்னா வந்து டெத் மட்டும் இல்ல, டெத்தை தாண்டி நிறைய இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். இருந்தாலும் அவனுக்கு மன அழுத்தம் இருந்ததால அவனால எமோஷனலாவும் சைக்காலஜிக்கலாவும் யாரோட சப்போர்ட்டும் ஹெல்ப்பும் கேட்க முடியல. itachi sasuke கூட ஃபைனலா சண்டை போட்டிருப்பான். itachi இல்னஸ்ல ஆல்ரெடி செத்துக்கிட்டு இருந்தான். ஆஃப் பிளைண்டாவே இருந்தான். அவனால கிளியரா பார்க்க கூட முடியாது. இது எல்லாத்துக்கும் மேல இட்டாச்சிக்கு அவன் தம்பி sasuke கொல்றதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது, துளியும் மைண்ட் செட் கிடையாது. அப்பதான் அவன் சண்டை போட்டான். ஏன்னா itachi sasuke கூட சண்டை போட்டு புஷ் பண்ணா மட்டும்தான் sasuke அவனோட கர்ஸ் மார்க் யூஸ் பண்ணுவான், ஒதிச்சு மாதும் வெளியே வருவான். அப்பதான் இட்டாச்சியால ஒதிச்சு மாது கொன்னு sasuke ஒதிச்சு மாதுட்ட இருந்து காப்பாற்ற முடியும்னு itachi sasuke கூட சண்டைக்கு போயிருப்பான். இதுல itachi பாதி பாதி யூஸ் பண்ணிட்டான். itachi வாழ்ந்ததுக்கான ஒரே காரணம் sasuke காப்பாத்தணுங்கிறதான். அதனாலதான் அவன் கிளானே மர்டர் பண்ணியிருப்பான். itachi எல்லாத்தையும் அவன் தம்பிக்காக தியாகம் பண்ணா, அவன் உயிரையும் சேர்த்து. அப்படி ஒரு எபிக் பேட்டிலுக்கு அப்புறம் தான் உண்மையான ஸ்டோரியே ரிவீல் ஆகும். itachi ஏன் அவன் சொந்த கிளானையும் மாஸ் மர்டர் பண்ணிட்டு அக்காட்ஸ்கில ஜாயின் பண்ணாட்டு. உண்மையான காரணம் uchiha கிளானுக்கும் கொனகா வில்லேஜ்க்கும் இடையில சிவில் வார் வரக்கூடாதுதான். அதனால டன்சோ கிட்ட சாஸ்கேவுக்கு ஒன்னும் ஆகாத மாதிரி டீலே போட்டான். itachi sasuke கிட்ட நிறைய பொய்ய சொல்லி ஹேட்டை உருவாக்க காரணம் அப்பதான் sasuke ஃபியூச்சர்ல ரொம்ப பவர்ஃபுல்லா மாறி அவனுக்கு வரக்கூடிய ஆபத்தை அவனே சமாளிச்சுப்பான்ட்டு. itachi உண்மையாவே sasuke கொல்லணும்னு நினைச்சிருந்தா ஈஸியாவே கொண்டிருப்பான். ஆனா itachi sasuke கூட சண்டை போட்டதுக்கான ஒரே காரணம் அவன் பிரதர் மேல வச்சிருந்த லவ் மட்டும்தான். itachi அவன் சொந்த கிளானை மாஸ் மர்டர் பண்ணானா uchiha clan கொனகா வில்லேஜ் மேல அட்டாக் பண்ண பிளான் போட்டாங்க. இதனால சிவில் வார் வந்து நிறைய பேர் சாக வாய்ப்பு இருக்கணும்.
எப்படி uchiha கிளான்னால கொனகா வில்லேஜ் ஜெயிக்க முடியாது, பட் கொனகாவுக்கு ரொம்ப பெரிய டேமேஜ் ஏற்படுத்த முடியும். நிறைய ஷினோபிங்க சாகிறதுக்கும் வாய்ப்பு இருந்துச்சு. ரொம்ப வீக்கான ஸ்டேஜுக்கு போயிருக்கும் கொனகா. இந்த டயத்தை அதர் நேஷன்ஸ் பக்காவா யூஸ் பண்ணாங்கன்னா கொனகாவே இல்லாத மாதிரி டிஸ்ட்ராய் பண்ண முடியும். சோ இதனாலதான் Itachi 1000 2000 பேர் சாகிறதுக்கு 100 பேர் 200 பேர் சாகிறது தப்பு இல்லைன்னு இந்த முடிவு எடுத்தான். Itachi ஃப்ரெண்ட் சுஷி சாகும்போது கூட கொனகா வில்லேஜ் சேவ் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் இறந்து போனான். இட்டாச்சிக்கு அவனோட அப்பா அம்மா, அவனோட கிளான், அவனோட ஃப்ரெண்ட்ஸ், அவனோட வில்லேஜோட பிரதர் மேல தான் பாசம் அதிகமா இருந்துச்சு. அதனால வார் வந்து அவனோட தம்பியில டேஞ்சர் ஆகிட கூடாங்கிறதுக்காக தான் டன்சோ கிட்ட sasuke சேஃப்டியா இருக்கணும்னு டீல போட்டுட்டு அவன் சிவில் வார் ஸ்டாப் பண்றதுக்கே ஒத்துக்கிட்டு இருந்தான். Itachi செத்து போன அப்புறம் கூட கொனகா வில்லேஜ் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ஷினோபி வேர்ல்டுமே சேவ் பண்ணா ரீஅனிமேஷன் ஸ்டாப் பண்ணி எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம ஷேடோல வந்து அவன் கொனகா வில்லேஜ்க்காக நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கான். இதனாலதான் Itachi ஃப்ரெண்ட்ஸ் இட்டாச்சியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆமாங்க, Itachi பவர்ஃபுல் தான், புத்திசாலியான ஜீனியஸான ஆள் தான். ஆனா இவன் ஒக்காக எரிஞ்ச தகுதியான ஆளா? அவன் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்ற மாதிரி இவன் வழி மாறி போன ஹீரோவா? சோ இப்ப Itachi பண்ண விஷயத்தெல்லாம் நம்ம இன்னொரு கோணத்துல பார்ப்போம். Itachi அவனோட கிளான்ல இருக்க எல்லாரும் மாஸ் மர்டர் பண்ணும்போது சில்ட்ரன்ஸ், லேடிஸ், இன்னசென்ஸ் எல்லாம் தான் சேர்த்து கொன்னான். என்னதான் ஒபிட்டோ ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் இவனும் தான் அந்த விஷயத்த பண்ணான். இப்படி இன்னசென்ஸையும் சில்ட்ரன்ஸையும் கொல்றவன் தான் ஹீரோவா? What a ஹீரோயா! Itachi ரொம்ப ஜீனியஸான ஒரு புத்திசாலி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஏன் Itachi இதுக்கு பெட்டர் சொல்யூஷனே கொண்டு வர முடியல? uchiha clan மோர் தென் 1 இயராவே இந்த சிவில் வார் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் Itachi ஏன் எந்த ஸ்டெப்புமே எடுக்கல? ஏன்னா Itachi தான் எந்த பிரச்சனையுமே வெளியில ஷேர் பண்ண மாட்டானே. இந்த அலட்சியமும் தான் இந்த மாஸ் மர்டருக்கு ஒரு காரணம். நெக்ஸ்ட் Itachi ரொம்ப நாள் கழிச்சு கொனஹா வில்லேஜ் வரும்போது kakashi குரோனி ஆசுமா கிட்ட சண்டை போடுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்ப காய் சென்சே மட்டும் இங்க வரல, ரெண்டு பேரை கொண்டுட்டு கக்காஷியை கடத்திட்டு போயிருந்திருப்பான் Itachi. தேவையில்லாம kakashi மேல சுக்கியோமி யூஸ் பண்ணி மென்டல் டார்ச்சர் கொடுத்திருப்பான். Itachi first time Naruto visit பண்றப்போ Itachi Naruto capture பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்துச்சு. ஒருவேளை ஜெயா அங்க வர லேட் ஆயிருந்துச்சுன்னா நருட்டோவை ஈஸியாவே Itachi கேப்சர் பண்ணிருப்பான். அங்க வந்து சாஸ்கேவையும் கொன்றிருப்பான். அப்புறம் அக்காட்சிக்கு எல்லா டெய்ல் பீஸ்டையும் கலெக்ட் பண்ணிருப்பாங்க. சரி, நருட்டோவும் சாஸ்கேவும் உயிரோட இல்லாதனால யாராலையுமே இன்ஃபினிட்டி சிக்கியுமே ஸ்டாப் பண்ணிருக்க முடியாது. காகையும் அவைக்கனாகி வேல்ட ஈஸியாவே டேக் ஓவர் பண்ணிருப்பான். Itachi Sasuke சேஃபா வச்சுக்கணும், டன்ஸோட சீக்கிரட்லாம் எல்லாட்டையும் சொல்லிடுவான்னு பிளாக்மெயில் பண்ணான். அதே மாதிரி ஏன் அவங்க அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த அவன் பண்ணவே இல்லை? உண்மையாவே Itachi கொனஹா வில்லேஜோட ஸ்பைன்னா அக்காட்சுகியோட இன்ஃபர்மேஷன் எதுவுமே கொனஹா வில்லேஜுக்கு ஏன் தெரியல? ஜெயா சொல்ற வரைக்கும் இவனோட ஃபேன்ஸ் எல்லாம் Itachi ரொம்ப நல்லவன், டன்சோ தான் ஃபோர்ஸ் பண்ணான்னு சொன்னாலும் நான் ஒத்துக்க முடியாது. ஏன்னா இவன் நிறைய இன்னசென்ஸை கொண்டிருக்கான், பல பேரோட வாழ்க்கையை கெடுத்திருக்கான் அக்காட்சுகில மெம்பரா ஜாயின் பண்ணி. Itachi உண்மையான நட்புக்காக ஏங்கினான், ஆனா அது அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா sasuke அப்படி இல்ல, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாலும் அவன் லேட்டரா நான் பவர்ஃபுல்லா ஆகணுங்கிறதுக்காக எல்லாரையும் விட்டு போயிட்டான். naruto மட்டும் தான் sasuke விடாம எந்த சுயநலமுமே இல்லாம sasuke மேல இந்த கேர்னால அவனை நல்லவனா மாத்தணும்னு போராடிக்கிட்டு இருந்தான். லேட்டரா சாஸ்கேவும் நருட்டோட ஃப்ரெண்ட்ஷிப் வேல்யூ புரிஞ்சுக்கிட்டு நல்லவனா மாறிட்டான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இட்டாச்சிக்கு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கவே இல்லை. மத்தவங்களோட எமோஷனலா கான்டாக்ட் வைக்க வாய்ப்பு இல்லாம போனது கூட இட்டாச்சியோட இந்த டெத்துக்கு காரணம்னு சொல்லலாம். என்னதான் Itachi பார்ன் வித் டேலண்டட், ரொம்ப ஜீனியஸான பவர்ஃபுல்லான பர்சனா இருந்தாலும் Itachi வந்து கவுன்சிலிங் தேவைப்படுற ஒரு பேஷண்ட் தான்.
நம்ம இட்டாச்சியோட லைஃப்ல இருந்து கத்துக்க வேண்டியது, நம்ம எவ்வளவு பெரிய அதிசய பிறவியா இருந்தாலும், நமக்கு ரொம்ப பெரிய ஹை ஐக்யூ நாலேஜ் இருந்தாலும், நம்ம லைஃப்ல வர எல்லா பிரச்சனையும் நம்ம தனியால ஹேண்டில் பண்ண முடியாது. உங்களால ஒண்ணு பண்ண முடியுதுங்கிறதுக்காக பண்ணாதீங்க. பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு பண்ணுங்க. இதை Itachi அவனோட லைஃப்ல லேட்டரா தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டான். கடைசியா என்ன சொல்ல வரேன்னா, Itachi ஒரு ஹீரோவும் கிடையாது, வில்லனும் கிடையாது. தன்னோட பிரதரை காப்பாத்துறதுக்காகவும் தன்னோட வில்லேஜை பாதுகாக்கிறதுக்காகவும் வில்லேஜோட லீடரு கொடுக்குற ஆர்டரை கொஞ்சம் கூட யோசிக்காம ஃபாலோ பண்ற ஒரு நார்மல் சோல்ஜர், அவ்வளவுதான். இட்டாச்சிக்கு ரொம்ப பில்டப் கொடுத்து என்னோட ஃபேன்ஸ் எவ்வளோ பெரிய ஆளா பில்ட் பண்ணிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஸோ இது என்னோட பார்வையில இருந்து நான் சொல்ற விஷயம் தான். உங்க கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டும் தயவு செஞ்சு லைக் பட்டன் தட்டிடுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். Bye bye guys.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていたよ。国からアイス。